நண்பர்களே, இயற்கையானது நம் உடலை 5 கூறுகளாக உருவாக்கியது. ஆனால் கலியுக மனிதர்கள் அதில் 6வதாக ஒரு பொருளையும் சேர்த்துள்ளனர். அதுதான் பணம். ஆனால் பணத்தை கொண்டு சில பொருள்களை வாங்க முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு துறவி சொற்பொழிவு ஆட்டி கொண்டிருந்தார். பணத்தில் பின்னால் ஓடாதீர்கள், இது மாயை. இந்த மாயை சேற்றில் யார் சிக்கிக்கொள்கிறார்களோ அவர்கள் வாழ்நாள் முழுவதும் துக்கத்திலேயே இருப்பார்கள். அங்கிருந்த அனைவரும் இதை கேட்டு கைத்தட்டினார்கள். இந்த சொற்பொழிவை சொல்ல அந்த துறவி பணம் வாங்குகிறார் என்பது அவர்களுக்கு தெரியாது. இதுதான் மாயையின் விளையாட்டு. இந்த உலகத்தில் சிலருக்கே புரியும். யார் இதை புரிந்து கொள்கிறார்களோ அவர்களை இந்த மாயை புகழின் உச்சத்திற்கு கொண்டு செல்கிறது. நண்பர்களே, இந்த காலகட்டத்தில் பணம் சம்பாதிப்பது அவ்வளோ கடினம் அல்ல. விடவும் கடினமானது அந்த பணத்தை சேமித்து வைப்பது தான். நிறைய பேர் இருக்கிறார்கள், கொஞ்சம் பணம் கிடைத்தவுடன் அவர்கள் பறக்கத் தொடங்குகிறார்கள். அவர்களுக்கு பணத்தின் விதி தெரியாது. நீங்கள் கவனித்திருப்பீர்கள், சரஸ்வதியின் படம் எப்போதும் அமர்ந்த நிலையில் இருக்கும். லட்சுமி தேவியின் படம் நின்ற நிலையில் இருக்கும். சரஸ்வதி சொல்வாள், நான் சீக்கிரம் வரமாட்டேன், ஒருவேளை நான் வந்துவிட்டால் திரும்பி அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன். ஏனென்றால் ஞானத்தை அவ்வளவு எளிதில் பெற முடியாது. ஒரு முறை நாம் ஞானத்தை பெற்றுவிட்டால் அந்த ஞானத்தை எவரும் நம்மிடமிருந்து பறிக்க முடியாது. ஆனால் லக்ஷ்மியின் விதி என்னென்றால் அவள் சீக்கிரம் வந்து விடுவாள், சீக்கிரம் சென்று விடுவாள். ஒரு மனிதருக்கு பணத்தை சரியாக கையாள தெரியவில்லை என்றால் சீக்கிரம் போய்விடுவாள். இந்த கதையில் நான் உங்களுக்கு 6 வகையான செலவுகளை பற்றி சொல்ல இருக்கிறேன். இதை நீங்கள் இன்றே இப்போதே நிறுத்திவிட வேண்டும். அப்போதுதான் நீங்கள் பணத்தின் உண்மையான விதிகளை புரிந்து கொள்வீர்கள். எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பது முக்கியமில்லை, நீங்கள் இந்த 5 இடங்களில் செலவை எவ்வாறு குறைத்துள்ளீர்கள் என்பதுதான் முக்கியம். இப்படியாக உங்கள் வீட்டில் பணம் சேரத் தொடங்கும். உண்மையாலுமே உங்கள் வீட்டில் பணம் சேகரித்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு நீங்களே உணர்வீங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா செலவுகளை கொஞ்சம் குறைத்து மேலும் பணம் சம்பாதிக்கும் வழியை கண்டறியுங்கள். இப்படி நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கன்னா இந்த 6 வழியில் எப்படி பணத்தை சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். சரி, நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு முறை ஒரு கிராமத்தில் 2 பெண்கள் வாழ்ந்தனர். ஒருவரிடம் எருமை இருந்தது, இன்னொரு பெண்ணிடம் ஆடு இருந்தது. எருமை வைத்திருந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பொருளையும் சரியாக பாதுகாக்க தெரியாது. அவளது எருமை நிறைய பால் கொடுத்தது. ஆனால் பாலின் மதிப்பை ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை.
அந்த பாலை வீட்டில் பூனையிடம் கொடுத்துடுவாள். பாலை வீணாக செலவிடுவாள். எப்படி சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று அந்த பெண்ணுக்கு தெரியாது. ஆடு வைத்திருந்த பெண்ணுக்கு பாலின் மதிப்பு தெரியும். பாலின் ஒவ்வொரு துளியையும் சேமித்து வைத்தாள். அதிலிருந்தே தயிர் போட்டு வெண்ணெய் எடுத்து விடுவாள். மெதுவாக அவள் நிறைய நெய்யை சேகரித்தாள். எருமை வைத்திருந்த பெண்ணுக்கு ஒருபோதும் பாலின் முக்கியத்துவம் தெரியவில்லை. ஒருபோதும் பாலிலிருந்து நெய் எடுப்பதை பற்றி அந்த பெண் யோசிக்கவில்லை. பிறகு ஒரு நாள் அவர் வீட்டிற்கு விருந்தினர் சிலர் வந்தனர். விருந்தினருக்கு வெறும் ரொட்டியை பரிமாற முடியாது என்பதை நாம் அனைவரும் உணர்வோம். அதனால் அந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் சென்றாள். எனக்கு ஒரு 1/4 கிலோ நெய் வேண்டும் என்று கேட்டாள். நெய் வாங்கி கொண்டு வந்தாள். நான் விரைவில் என் மாட்டின் பாலிலிருந்து நெய் எடுப்பேன். உனக்கு உன் 1/4 கிலோ நெய்யை திருப்பி தருவேன் கூறி அந்த பெண் நெய்யை கொண்டு வந்தாள். ஆடு வைத்திருந்த பெண் அவளுக்கு ஒரு 1/4 கிலோ நெய்யை கடனாக கொடுத்தாள். அந்த பெண் விருந்தினருக்கு உணவு பரிமாறினாள். அதன் பிறகு பல நாட்கள் கடந்து சென்றன. ஆனால் எருமை வைத்திருந்த பெண் அவளுக்கு நெய்யை திருப்பி தரவில்லை. ஒரு நாள் ஆடு வைத்திருந்த பெண் எருமை வைத்திருந்த பெண்ணிடம் சென்று, நான் உனக்கு ஒரு நாள் 1/4 கிலோ நெய் கொடுத்தேன், அதனால் அந்த நெய்யை வாங்க வந்தேன் என்று சொன்னாள். அதை கேட்ட அந்த பெண், எந்த நெய், நீ எனக்கு எப்படி நெய் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டா. எருமை இருக்கிறது, உன்னிடம் ஆடு இருக்கிறது, நான் ஏன் உன்னிடம் நெய் கடன் கேட்க வேண்டும்? என்னிடம் இவ்வளவு பால் உள்ளது, அதிலிருந்தே நெய் எடுத்துக்கொள்வேன், ஏன் உன்னிடம் கடன் வாங்க வேண்டும் கூறி நெய் தர மறுத்துவிட்டாள். ஆடு வைத்திருந்த பெண் திரும்பி வந்துவிட்டாள். அவளுக்கு தெரியும் இப்போது யாரும் அவர் சொல்வதை நம்ப மாட்டார்கள் என்று. ஏனென்றால் அவளிடம் எருமை இருந்தது. இருந்தும் அவர் பலரிடம் கூறினார். யாரும் ஆனால் இதை நம்ப தயாராக இல்லை. அனைவரிடம் பதிலும் ஒன்றாக தான் இருந்தது. எருமை வைத்திருந்த பெண் ஏன் ஆடு வைத்திருக்கும் பெண்ணிடம் நெய் வாங்கப் போகிறாள் என்று. அதனால் யாரும் அதை நம்ப தயாராக இல்லை. ஊருக்கு வெளியில் ஒரு புத்தர் வாழ்ந்து கொண்டிருந்தார். அவரிடம் சென்று ஆடு வைத்திருந்த பெண் நடந்த எல்லாவற்றையும் கூறினார். ஆடு வைத்திருந்த பெண்ணும் வந்தாள். குருவே, என்னிடம் ஆடு இருக்கிறது அப்படின்னு சொன்னா. ஏன் இவளிடமிருந்து நெய் வாங்க வேண்டும்? தன் தரப்பு நியாயத்தை கூறினாள். இப்போது குருதான் முடிவெடுக்க வேண்டும். குருதான் முடிவு செய்ய வேண்டும். மாடு வைத்திருந்த பெண்ணிடம் நிறைய பால் இருக்கும், ஆடு பால் கம்மியாக தான் கறக்கும். அப்படி இருக்கும்போது இது எப்படி உண்மை அப்படின்னு சொல்லி குரு தான் முடிவெடுக்க வேண்டும். இருக்கும்போது மாடு வைத்திருக்கும் பெண் ஆடு வைத்திருக்கும் பெண்ணிடம் நெய் கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? குரு நீண்ட நேரம் யோசித்த பிறகு ரெண்டு பெண்ணையும் தலா ஒரு சொம்பு தண்ணீர் கொடுத்து, தண்ணியை கொண்டு போய் இருவரும் கை கால் நன்றாக கழுவி வாருங்கள் என்றார். மாடு வைத்திருந்த பெண் ஒரு சொம்பு தண்ணீரில் கை கால் எப்படி நன்றாக கழுவ முடியும் என்றாள். ஆனால் ஆடு வைத்திருந்த பெண் எதுவும் சொல்லாமல் அந்த செம்பு தண்ணீரை கொண்டு போய் கை கால் முகம் என கழுவிக்கொண்டு செம்பில் மீதம் தண்ணி வைத்து எடுத்து வந்தார். ஆனால் மாடு வைத்திருந்த பெண் அந்த தண்ணீரில் முகம் மட்டும் கழுவிக்கொண்டு தண்ணி சொம்பு தண்ணி முழுவதையும் முடித்து விட்டாள். மாடு வைத்திருந்த பெண் முகத்தை மட்டும் கழுவிட்டு செம்பை வெறும் செம்பாக கொண்டு வந்திருந்தாள். செம்புகளையும் கீழே வைத்ததும் குரு கூறினார். ஆடு வைத்திருந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய் கடன் வாங்கியது உண்மை. நெய்யை திருப்பி கொடுக்க வேண்டும். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கிராம மக்கள், குருவே, மாடு வைத்திருந்த பெண்ணிடம் நிறைய பால் இருக்கிறது. மாடு வைத்திருந்த பெண் ஆடு வைத்திருந்த பெண்ணிடம் நெய் கடன் வாங்கியது எப்படி? இந்த ஆடு வைத்திருந்த பெண் செம்பில் கை கால் முகம் எல்லாம் கழுவிட்டு மீதம் தண்ணீர் கொண்டு வந்தார். தான் எந்த ஒரு பொருளின் மதிப்பையும் புரிந்து கொள்வது. ஆனால் மற்றொரு பெண் செம்பிலிருந்த தண்ணியை முழுவதுமாக காலி பண்ணிவிட்டாள். என்றால் அவளுக்கு அந்த தண்ணீரின் மதிப்பு தெரியவில்லை. நமக்கு எந்த பொருளின் மீது அக்கறை இல்லையோ அந்த பொருள் எவ்வளவு இருந்தாலும் அழிந்துதான் போகும். நம்மிடம் எந்த ஒரு பொருள் குறைவாக இருந்தாலும் அதை சரியாக பயன்படுத்தினால் நமக்கு அதன் பலன் கிடைக்கும். நான் அறிந்தால் நிச்சயமாக அதிலிருந்து பலன் பெற முடியும். வைத்திருந்த பெண் சிறிது சிறிதாக நெய் சேர்த்து பால் சேர்த்து அதிலிருந்து வெண்ணெய் எடுத்தாள். வைத்திருந்த பெண்ணுக்கு பாலின் மதிப்பு தெரியவில்லை. அதனால்தான் அவ்வளோ பால் வைத்திருந்த போதும் அவரது வீட்டிற்கு அந்த விருந்தினருக்கு நெய் இல்லை. இதுதான் உண்மை என்றார். அதன் பிறகு மாடு வைத்திருந்த பெண் குருவின் காலில் விழுந்து, மகாராஜா, என்னை மன்னியுங்கள். இப்போது வீட்டிற்கு சென்று இவளுக்கு நெய் கொடுக்கிறேன் என்றார். கால் கிலோ நெய்யை திருப்பி தருகிறேன். அதன் பிறகு அந்த குரு துளியாக பெருங்கடல் உருவாகிறது. துளி பெருவெள்ளம்னு பழமொழியே சும்மா சொல்லலை. நம்ம சிறிது சிறிதாக சேமித்தாதான் எதிர்காலத்தில் நிறைய பார்க்க முடியும், நிறைய பலனும் கிடைக்கும். விஷயம் மிகச்சிலருக்கே தான் புரியும். விஷயந்தான் நம்ம வீட்டில் லக்ஷ்மிக்கும். சிறுக சிறுக சேமித்தால் அதே லக்ஷ்மி வருங்காலத்தில் நமக்கு ஒரு பெரிய அளவாக கிடைப்பாள். நண்பர்களே, கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறோம்.
நாம் இன்று முதல் நிறுத்த வேண்டிய 6 செலவுகளை பற்றி பார்ப்போம். முதல் செலவு ஆடம்பர செலவு. சீக்கிரம் ஒரு கார் வாங்க வேண்டும். இந்த ஆடம்பர செலவுதான் முழுமையாக ஏழ்மையில் ஆழ்த்துகிறது. அவர்களே, நம்மிடையில் இப்படிப்பட்ட பலர் இருக்கிறார்கள். வெறும் ஆடம்பரத்துக்காகவே, மற்றவர்களின் முன்னால் தமது ஆடம்பரத்தை காமிப்பதற்காகவே கார் வாங்குவது, விலை உயர்ந்த நகைகள் வாங்குவது, விலை உயர்ந்த மொபைல் ஃபோன் வாங்குவது, அல்லது நமக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படாத விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, பல பொருட்களை வாங்கி வருகிறார்கள். அது அவர்களுக்கு புரிய வைத்தால் நாங்கள் யாருக்கும் குறைந்தவர்கள் அல்ல என்கிறார்கள். நமக்கு வெறும் நஷ்டமே தவிர எந்த ஒரு லாபமும் கிடையாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்வதில்லை. நீங்கள் உண்மையிலேயே ஆக வேண்டும் என்று விரும்பினால் இந்த செலவுகளை முதலில் நிறுத்த வேண்டும். பணத்தை முதலீடு செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். ஆசைகளை நிறைவேற்றக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. நான் சொல்வது என்னவென்றால், உங்களுக்கு தேவையானதை மட்டும் வாங்குங்கள். பார்த்து எந்த பொருளையும் வாங்காதீர்கள். இரண்டாவது, சலுகைகளிலிருந்து விலகி இருங்கள். பல்வேறு நிறுவனங்கள் கவர்ச்சிகரமான சலுகைகளை அறிவிக்கின்றன. இது அவர்களின் சந்தைப்படுத்துதல் யுத்தியாகும். ஆனால் இது நமக்கு புரிவதில்லை. இதனால் அந்த சலுகைகளுக்கு ஆளாகி அவர்களுக்கு தேவையே இல்லாத பல பொருட்களை வாங்கிவிடுகின்றனர்கள். சந்தைக்கு சென்று 50% தள்ளுபடியில் கடிகாரம் கிடைக்கிறது என்று வீட்டில் 2-3 கடிகாரம் இருந்தாலும் நாம் அந்த கடிகாரம் மலிவு விலையில் கிடைக்கின்றது என்று வாங்கிவிடுகின்றோம். அனைத்தும் சந்தைப்படுத்துதலின் உத்தி என்பதை நாம் புரிந்து கொள்வதில்லை. ஆனால் நமக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, மாறாக நிறுவனத்துக்கு மட்டுமே லாபம். அதனால் இத்தகைய ஒருபோதும் வளர்த்து கொள்ளாதீர்கள். என்றால் இது ஏழையாக இருப்பதற்கான மிகப்பெரிய காரணம். என்றால் நமக்கு தேவையே இல்லாத ஒரு பொருளுக்காக நாம் வைத்திருந்த லட்சுமியை செலவிட்டால் என்ன கிடைக்கும்? வீட்டிலிருந்து லட்சுமி மெதுவாக நம்மை வீட்டை விட்டு வெளியேற தொடங்குவாள். மூன்றாவது செலவு கடன். காலகட்டத்தில் பெரும்பாலானோர் கடன் வாங்கி பெரிய பெரிய பொருட்களை வாங்குகின்றனர். உதாரணத்திற்கு கார், பங்களா, மொபைல். பிறகு பணத்தை செலுத்துகிறார்கள். உதாரணமாக நாம் இன்றைய கிரெடிட் கார்டு நம்மிடமுள்ள பணத்தை அல்லது நமக்கு வரப்போகும் பணத்தை செலவிடத் துவங்குகின்றது.
பணத்தை நாம் செலவழித்து விடுகின்றோம். அப்படியானால் நாம் எப்படி அந்த பணத்தை சேமித்து வைக்கப் போகிறோம் என்று யோசித்து பாருங்கள். நம்மிடம் வராத பணத்திற்கு பணக்காரராவதென்று எப்படி யோசிக்க முடியும்? பணக்காரராவதற்கு வீடியோவை பார்க்கின்றோம், ஆனால் அந்த விஷயங்களை முழுமையாக பயன்படுத்துவதில்லை. நிலம் வாங்கி விற்பவருக்கு விற்கும்போது ஒரு லாபம் கிடைக்கும். அந்த லாபத்தை வைத்து அந்த கடனை அடைத்துவிடலாம் என்று சிலரும் எண்ணுகின்றனர். இதில் கிடைக்கும் லாபத்தை விட அந்த கடனுக்காக செலுத்த வேண்டிய வட்டி அதிகமாக இருக்கும் என்பதை பற்றி யோசிப்பதில்லை. நண்பர்களே, இப்படிப்பட்ட செயலை ஒருபோதும் செய்யாதீர்கள். கடனை வாங்கி எந்த ஒரு பொருளையும் வாங்காதீர்கள். நான்காவது இது என்னவென்றால், உங்கள் பணத்தை, அதாவது கேஷாக வைத்திருந்து மட்டுமே செலவு செய்ய வேண்டும். ஃபோனில் உள்ள எந்த ஒரு செயலியையும் பயன்படுத்தி பணத்தை செலவழிக்காதீர்கள். ஃபோன் மூலியமாக ஒரு பொருளை வாங்கினால் அந்த பொருளுக்கு நீங்கள் எவ்வளவு பணம் கொடுத்து அந்த பொருளை வாங்கினீர்கள் என்பது சில சமயங்களில் உங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் அந்த பணம் உங்கள் பாக்கெட்டிலிருந்து போவதில்லை. ஆனால் உங்கள் பணம் பாக்கெட்டிலிருந்து செலவு செய்தீர்கள் என்றால், ஐயோ நமக்கு இந்த பணம் செலவாகின்றது என்று உங்களுக்கு தோன்றும். இருந்து எடுத்து செலவு செய்யும்போது, ஐயோ நமது பணம் செலவாகிறது, இவ்வளவு பணம் செலவாகிறது என்று உங்களுக்கு தோன்றும். ஐந்தாவது, உங்கள் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துங்கள். உங்களுக்கு ஒரு பொருள் வேண்டுமென்றால் அந்த பொருளுக்கு உங்களுக்கு பணம் இருக்கின்றதா என்று பாருங்கள். அப்புறம் அந்த பொருள் உங்களுக்கு தேவையா தேவையில்லையா என்று யோசியுங்கள். சமயங்களில் சலுகை அளிக்கும் நபர்கள் சில கவர்ச்சிகரமான பொருள்களை கொண்டு வருவார்கள். நமக்கு பிடித்துவிடும். அந்த பொருளை உடனடியாக வாங்க வேண்டும் தோன்றும். இப்படிப்பட்ட பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. மாறாக நமக்கு தேவைப்படும் பொருட்களை மட்டுமே வாங்க வேண்டும். ஆறாவது ஒரு கடைசி முடிவு என்னவென்றால், ஒருபோதும் எந்த ஒரு புதிய ஆசைகளையும் வளர்த்து கொள்ளாதீர்கள். பெரிய பணவீக்கத்திற்கு ஆசைதான் காரணம். ஒருவர் 1000 ரூபாய் ஃபோன் வச்சுருக்காரு, ஒருத்தவங்க 10,000 ஃபோன் வச்சுருக்காங்க, இன்னொருவர் 1,00,000 ரூபாய் ஃபோன் வச்சுருக்காங்க, இன்னொருவர் 2,00,000 ரூபாய் ஃபோன் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அவங்களின் ஆசையை தான் காட்டுகிறது. ஆம், 1,00,000 ரூபாயில் ஃபோன் வாங்க வேண்டும் என்பது அவரது ஆசை. அவரது பணக்காரத்தன்மையை காட்ட வேண்டும். இதனால் தான் பணவீக்கம் ஏற்படுகின்றது.
ஆசையால் உங்களை ஒருபோதும் முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல முடியாது. இதை யூஸ் பண்ணி தான் கவர்ச்சிகரமான ஆஃபர்களை கொண்டு வந்து சந்தைப்படுத்துதலில் யுக்தியாக செயல்பட்டு அவங்க அந்த பொருட்களெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நம்ம ஆசைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் நமக்கு எது தேவை அப்படிங்கிறத மட்டும் நினச்சி வாழ வேண்டும். குறைந்த ஆசைகளையே உருவாக்கி கொண்டு பணவீக்கத்திற்கு அடிமையாகாமல் பணத்தை சேமிக்க பழக வேண்டும். நண்பர்களே, இந்த காணொளியில் நம்ம தேவையற்ற செலவுகளை எப்படி குறைக்க வேண்டும் என்று கூறியுள்ளோம். நீங்கள் இதை கடைபிடித்து பணத்தை சேமித்து வைக்க வேண்டும். பணத்தை சேமித்து வைத்து எதிர்காலத்தில் உங்களுக்கு தேவையான செலவுகளை செய்து நீங்கள் பலன் பெற வேண்டும். Thank you. Thank you for வாட்சிங் my channel.